எல்லாம் சரியாகி விடுகிறது. அழகான நினைவுகளும் அவமான தருணங்களும் அத்துப்படியாகவே அலங்கரித்த வாழ்க்கை இது. அட அழகான நினைவுகளும் அவமான தருணங்களும் அத்துப்படியாகவே அலங்கரித்த வாழ்க்கை இது. அதனால்தான் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகி விடுகிறது இப்போது. நேற்று என்பது நினைவுகளாயும் நாளை என்பது கனவுகளாயும் இன்றைய பொழுதை ஆக்கிரமிப்பு செய்கிறது. அட நேற்று என்பது நினைவுகளாயும் நாளை என்பது கனவுகளாயும் இன்றைய பொழுதை ஆக்கிரமிப்பு செய்கிறது. அதனால்தான் மெய்யை தொலைத்துவிட்டு காத்திருக்கத் தொடங்கியது வாழ்க்கை. உறவு பாலங்களின் திறப்பு விழா கொண்டாட்டங்கள் நிழற்படங்களாகவே இப்போது பழுதடைந்த பாலத்தின் காட்சிப் பொருளாகியது. இன்னும் புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது சாமத்து கனவுகளில். அட இன்னும் அதற்கான புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது சாமத்து கனவுகளில். அச்சாணி உடைந்த நட்பு வண்டில்கள் தேடுவாரற்று கிடக்கிறது. திசை மாறிப்போன தோள் கொடுத்த மாடுகள் இப்போ புதிய வண்டிலுடன் ஐக்கியமான பின் அதையே அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகிவிடுகிறது. திருவிழா காலத்து கடைகளைப் போலவே கலகலப்பு காட்டிய உறவுகளெல்லாம் வேறு திருவிழா தேடி கடை போடச் சென்றதால் வெறிச்சோடி போன கோயிலும் நானும் அதையே அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகிவிடுகிறது. அறிவரியில் செய்த குளப்படியும் பள்ளியில் தொடங்கிய காதலும் வரிச்சலுகை ஏதுமின்றி இன்னும் விற்பனைக்கு வரத்தான் செய்கிறது. அட அறிவரியில் செய்த குளப்படியும் பள்ளியில் தொடங்கிய காதலும் வரிச்சலுகை ஏதுமின்றி இன்னும் விற்பனைக்கு வரத்தான் செய்கிறது. வாங்காது விட்டாலும் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகிவிடுகிறது. போட்டியில் தோற்றதும் வெற்றியில் சிரித்ததுமாய் பல்கலை படித்தது செய்கிற வேலைக்கு உதவாமல் போனாலும் நெஞ்சத்து ஓரத்தில் நினைச்சே இருப்பதால் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகிவிடுகிறது. அட போட்டியில் தோற்றதும் வெற்றியில் சிரித்ததுமாய் பல்கலை படித்தது செய்கிற வேலைக்கு உதவாமல் போனாலும் நெஞ்சத்து ஓரத்தில் நிலைச்சே இருப்பதால் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகிவிடுகிறது.
அக்காளும் தங்கையும் அண்ணனும் தம்பியும் என உணர்வோடு கலந்தவரை காலம் அது பிரித்தேதான் தூரமாய் ஒதுக்கியது. வேண்டாத உறவாகி வீணாகப் போனாலும் வம்புக்கு வருகின்ற நினைப்பதனை தடுப்பது யார்? அட அக்காளும் தங்கையும் அண்ணனும் தம்பியும் என உணர்வோடு கலந்தவரை காலம் அது பிரித்தேதான் தூரமாய் ஒதுக்கியதும் வேண்டாத உறவாகி வீணாகப் போனாலும் வம்புக்கு வருகின்ற அந்த நினைவுகளை தடுப்பது யார்? அதனால் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் இப்போ சரியாகி விடுகிறது. அழகான நினைவுகளும் அவமான தருணங்களும் அத்துப்படியாகவே அலங்கரித்த வாழ்க்கை இது. அதனால்தான் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகி விடுகிறது இப்போது. அட அழகான நினைவுகளும் அவமான தருணங்களும் அத்துப்படியாகவே அலங்கரித்த வாழ்க்கை இது. அதனால்தான் அடிக்கடி நினைத்து பார்ப்பதோடு எல்லாம் சரியாகி விடுகிறது இப்போது.